மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Deivathirukalyanam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா Radhe Krishna அப்படின்னு சொல்லுவாங்க. ராதே கிருஷ்ணான்னு சொல்லுவோம். ராதா கல்யாணம்ன்ற இடம் நிறைய இடத்துல கொண்டாடுவார்கள். ஆனா ராதையினுடைய கல்யாணம் என்பது நம்முடைய அனுபவத்துக்கு தான் இருக்கும். மகாபாரதம் ஆகட்டும் பாகவதம் ஆகட்டும் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராதை கல்யாணம்ன்ற வைபவம் பெருசா இடம் பெறவே இல்லை. அப்ப ஏன் ராதையோட கல்யாணம் ஆகல, ருக்மணி பிராட்டியோட ஆகுது அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். ராதை என்பவள் யார் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி என்னை மாதிரி இருக்கிற ஒரு பக்தை. இன்னொன்று பக்தியில் மிகவும் மேம்பட்டவள். அவ என்ன நினைக்கிறாளாம், நான் பெண் Krishnan ஆண் அப்படின்னு இரண்டாக நினைத்தாதானே கிருஷ்ணனை திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசை வரும். ஆனா ராதை அப்படிலாம் நினைக்கவே இல்லையா. நான் வேற Krishnan வேற அப்படின்ற பிரிவே இல்லை, அது இரண்டல்ல ஒன்று, நானும் கிருஷ்ணனும் ஒன்று என்று அந்த அளவு அவளுக்கு மதுர பக்தி. கிருஷ்ணனோட ஐக்கியமா இருந்தவள் தான் ராதை. அதனால்தான் ராதை என்பவளை வந்து ஒரு பக்தையாக மட்டும், சிறந்த பக்தியாக எல்லா புராணங்களும் அழகாக பிரதிபலிக்கின்றது. ராதைக்கு தமிழ் பெயர் என்ன தெரியுமா? நம்ம ஆண்டாள் சொல்வார், நப்பின்னை. இதுதான் ஆண்டாளுக்கான அழகான தமிழ் பெயர். இந்த நப்பின்னைன்ற வார்த்தை பாத்தீங்கன்னா திருப்பாவையில ஒரு பாசுரத்தில் ஆண்டாள் அந்த நப்பின்னைன்ற வார்த்தையும் ரொம்ப அழகா பிரயோகிக்கிறார். இது மாதிரி ராதை என்பவள் அங்கு இருக்கும் கோபியர்களுள் ஒருவளாக இருக்கின்றாள். Krishnan வேறு தான் வேறு என்று இரண்டாக நினைக்கவில்லை, தானும் கிருஷ்ணனும் ஒன்று என்று Krishnan மீது அதீத பக்தி அதீத காதல் கொண்ட ஒரு அற்புதமான கதாபாத்திரம் தான் ராதை கதாபாத்திரம். அதனால்தான் ராதை கல்யாணம்ன்றது அங்க எங்கேயும் நடைபெறவில்லை. ஆனால் இன்றும் கலியுகத்தில் பார்த்தீர்கள் என்றால் நிறைய கல்யாண இடங்களில், அதாவது ஆஹ் சாதாரணமா செய்யப்படும் அந்த மாதிரி கல்யாணங்கள், அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராதா கல்யாணம்ன்றது வந்து ரொம்ப விமரிசையா பஜனை பாடல்களுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அந்த கோலாட்டத்தோட ரொம்ப அற்புதமா நிறைய இடங்களில் நடைபெறும். ஆனா ருக்மணி பிராட்டியினுடைய திருமண வைபவம் நம்முடைய பாகவதத்தில் வருகிறது. அவள் லக்ஷ்மியினுடைய அம்சமாக எப்படி திருமால் இங்கே கிருஷ்ணனாக அவதரித்தானோ அதே மாதிரி சாக்ஷாத் மகாலட்சுமி இங்கே ருக்மிணி பிராட்டியாக அவதரித்திருக்கின்றாள். இப்ப நம்ம எந்த சுவாரஸ்யமான கட்டத்துல விட்டோம்னா, அவள் கிருஷ்ணனை மட்டுமே கரம் பிடிக்க நினைக்கின்றாள். விடிந்தால் சிசுபாலனோடு, அவள் நினைத்ததோ கோபாலனோடு திருமணம் என்று, ஆனால் விடிந்தால் சிசுபாலனோடு திருமணம். இந்த தருணத்தில் அவள் என்ன செய்வாள் என்றே தெரியவில்லை. கிருஷ்ணனை மட்டுமே முழுமையாக நம்பிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளை சந்திக்க ஒருவர் வந்தார். இந்த இடத்துலதான் நம்ம விட்டோம்.
யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல ரொம்ப நல்ல பாகவதர்கள், அதாவது நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லவர்கள், யாசகம் கேட்டு வருவார்கள். அப்படி இருப்பவர்களை யாருமே இன்று இருக்கிற ஒரு பணக்காரங்க யாராவது நம்ம கிட்ட ஏதாவது கேட்டுட்டு வந்தா, நான் சில பேரை தான் சொல்றேன், ரொம்பவே ஆணவமாக பேசுவார்கள். அப்படிலாம் அந்த காலத்துல கிடையாது. நம்ம தமிழ்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் பாணர் ஆற்றுப்படைன்னு வரும். அதாவது பாணர்கள்னு ஒரு குலம் இருப்பார்கள். அவர்கள் எல்லா வள்ளல்களையும் தேடி சென்று அவர்களை பற்றி புகழ்ந்து பாடி பரிசில் பெறுவதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். அதே மாதிரி பாகவதர்கள்லாம் வந்தா அவர்களுக்கு அந்த அளவு மரியாதை கொடுத்து உணவு கொடுத்து அவர்களுக்கு பொன்னும் பொருளையும் பரிசாக கொடுக்கும் அற்புதமான ஒரு தன்மையும் இருந்தது. அப்படி ஒரு பாகவதர் வந்தும் பொழுது எந்த ஒரு பாகவதர்கள் வந்தாலும் ருக்மிணி அந்த அளவு மரியாதை செலுத்துவாளாம். அதே மாதிரி இந்த பாகவதர் வரார். வந்த உடனே அவர்களுக்கு பாதத்தை அவளே வந்து, அதாவது வந்துட்ட உடனே பாதத்தை தொட்டு அலம்புவார்கள். அவ யாரு? ஒரு ராஜகுமாரி. இருந்தாலும் பாருங்க எந்த அளவு சாமானியர்களாக அந்த காலத்து ராஜகுமாரர்களும் ராஜகுமாரிகளும் வளர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு அரியாசனத்திலும் படுத்து உறங்கி வாழத் தெரியும். அதே சமயத்தில் சீதை பிராட்டி மாறி எவ்வளவு பெரிய ராணியாக இருந்தாலும் வனவாசத்திலும் அவர்களால் வாழ முடியும். எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்கள் ஒரே மனநிலையோடு எடுத்துக்கொள்ளும் மனோபாவத்தை அந்த காலத்துல கொடுத்து வளர்த்திருக்காங்க. நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வசதி வாய்ப்பு இருக்கும், அதை இழந்தாலே ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கும். ஆனா அப்படிலாம் அந்த காலத்து ராஜகுமாரர்களுக்கு தெரியாது. வெற்றி பெற்றால் அவர்களுக்கு அரியாசனம் சுகபோகம், அதே தோல்வி பெற்றால் வனவாசத்தில் கூட எந்த இடத்தில் வேணாலும் வாழ்வார்கள். அந்த அளவு ஒரு மனோபாவம் உள்ளவர்கள். அதனால இப்ப இந்த ருக்மிணி பிராட்டி பாகவதர் வந்துட்ட உடனே நம்ம பிரச்சனையை நம்மளோட தானே வச்சுக்கணும், அதெல்லாம் ரொம்ப அழகா வளர்த்திருக்காரு அந்த ருக்மிணியினுடைய தந்தை. அவர் வந்த உடனே அந்த பாகவதரை அமர வைத்து அவருடைய பாதங்களை அவள் கழுவி விடுகிறாள். அப்படி கழுவி விடும் பொழுது எப்பவுமே பாதத்தில் நீர் விட்டு கழுவும் பொழுது எப்படி இருக்கும், ஒரு ஜில் அப்படின்ற ஒரு உணர்வு வரும் இல்லையா? ஆனா அந்த பாகவதற்கு பாருங்க, அன்னைக்குன்னு கால்ல அவ போட்டு அந்த அலம்பும் நீரானது சுடுகிறதாம். என்ன இப்படி சுட தண்ணியில போட்டு அலம்பிட்டாளான்ற மாதிரி குனிஞ்சு பார்த்தா அது சுடு தண்ணி இல்லையாம், அவளுடைய கண்ணீராம். அழுது கொண்டு அவளுடைய கண்ணீரால் அந்த பாகவதரின் பாதங்களை அவள் அலம்புகிறாள். ஏமா குழந்தை அழற, இந்த அளவு நீ அழும் பொழுதுன்னு அப்பதான் அவ ரொம்ப வருத்தப்பட்டு உண்மையை பாகவதர்களிடத்தில் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரா, நான் இங்கிருந்து நேரா துவாரகா தான் போறேன், கவலைப்படாத, நான் உன்னை பத்தி Krishnan கிட்ட சொல்றேன், கிருஷ்ணனை நம்ப அவன் உன்னை காப்பாற்றுவான், நானும் அவனை மட்டும்தான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன் என்று. இதுதான் ருக்மிணி பிராட்டிலேயே ஹைலைட், அதாவது இருக்கிறதுலேயே உச்சக்கட்டம், ரொம்ப சுவாரஸ்யம்னு சொன்னா இப்ப நான் சொல்ல போற விஷயம்தான். என்ன அப்படின்னு பாத்தீங்களா, காதல் அப்படின்னாலே அதுக்கு ஒரு கடிதம்ன்றதுதான் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. முதல் முதலில் காதல் கடிதம் எழுதியவள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மிணி பிராட்டி கிருஷ்ணனுக்கு எழுதுறா. அதுதான் முதல் முதல்ல காதல் கடிதம் எழுதப்பட்ட ஒரு அற்புதமான தருணம். அதனால ருக்மிணி பிராட்டி ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு கடிதாசி எழுதி கொடுத்துட்றேன். இதுல என்ன ஒரு அழகுனா, அது வரைக்கும் ருக்மிணி கிருஷ்ணனை பார்த்ததே கிடையாது. அவனுடைய அனுபவத்தை கேட்டு கேட்டே அவள் உருகி போயிருக்காள். அதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நாம் எவ்வளவு முறை கிருஷ்ணனுடைய பாடல்களை கேட்டால், கிருஷ்ணனுடைய வைபவங்களை கேட்டால் நாம கூட அப்படியே கண் கலங்கி இருக்கோம் இல்லையா?
மதுராக்கோ துவாரகைக்கோ ஏன் பார்த்தசாரதி பெருமாளையோ பார்க்கும் பொழுது நாம் அழவில்லையா? ஏன் Krishnan நம் முன்னே வந்து உனக்கு என்ன வேணும், கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு ஒரு ஆஹ் உணர்வு தோணவில்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ண அனுபவத்தை கேட்டாலே அவனை பார்த்து பேசி பழகும் அனுபவம் ஆண்டாளுக்கு மட்டுமல்ல, ருக்மிணிக்கு மட்டுமல்ல, நமக்கும் வந்துவிடும். அதுதான் Krishnan ஒரு மனதை திருடும் கள்வன் அப்படின்னு பாரதியார் சொல்றதுக்கு மாதிரி இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம். அதனால இவ வந்து நான் ஒரு கடுதாசி எழுதி கொடுக்குறேன், எப்படியாவது Krishnan கிட்ட கொடுத்துடுறீங்களான்னு கேட்கிறார். கவலைப்படாத, நான் கண்டிப்பா கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இவள் அந்த கடிதத்தை எழுத ஆரம்பிக்கின்றாள். அந்த கடிதத்துல வந்து அவ பிரயோகிக்கும் முதல் வார்த்தை அவ்வளவு ஒரு அற்புதம். இதுக்கு இரண்டு வழியான செய்திகள் உண்டு. ஒன்று, புவனத்தில் இருக்கும் அழகனேன்னு எழுதுறான்ற மாதிரியும் ஒரு ஆஹ் செய்தி உண்டு. அதாவது புவனசுந்தரா அப்படின்னு ஆரம்பிக்கிறான்னு சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, சிலர் சொல்வார்கள் அவளுடைய அந்த கடிதத்தை அவள் நரசிம்மா அப்படின்னு போட்டு எழுதுறாள். ஏன் நரசிம்மான்னு போட்டு எழுதணும்? ஏன்னா நரசிம்மர் அப்படின்றது வந்து கிருஷ்ணனுடைய அவதாரம், ஆனால் அது வேறு யுகம். அதுக்கப்புறம் வர திரேதாயுகத்துல ராமனாக இருப்பவன் துவாரகையில இப்ப கிருஷ்ணனாக இருக்கின்றான். இப்படி இருக்க ஒரு ஐந்து அவதாரங்களுக்கு முன்பு தானே அவன் நரசிம்மனாக இருக்கின்றான். அப்பொழுது ஏன் அவள் நரசிம்மா என்று போட்டு எழுதுகின்றாள்? அதுலதான் ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. அது என்னவென்று தொடர்ந்து நாம் ரசிப்போம்.